அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, பெருமானுக்கு, வேல் முருகனுக்கு, பெருமானுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கு, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு, காசி விஸ்வநாதருக்கு, அன்னபூரணி தாயாருக்கு, அண்ணம்பாடி அன்பருக்கு, அண்ணம்பாடி அன்பருக்கு, அண்ணம்பாடி அன்பருக்கு, ஐயாயிரம் பொற்பாத கமலங்களுக்கு, ஐயாயிரம் பொற்பாத கமலங்களுக்கு, நம பார்வதி
அரோகரா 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 அரோகரா. ஹரஹர மகாதேவா நம திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. இன்றைய அன்னதானம் ஒரு முன்னூறு நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்கிறாங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அவங்க அவங்க குடும்பத்தினர் நல்லா இருக்கணும். திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கம் ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டி அன்னதானம் கொடுத்திருக்கிறாங்க. திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கம் ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் அல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல வேண்டிக்குங்க. திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கம், திருக்கண்ணன் தேவர் முத்துரா முத்துராமலிங்கம் ஐயாவுடைய ஆத்மா சாந்திக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்கிறாங்க. சோ திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கம் ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும். எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால ஐயாவுடைய குடும்பத்தினர் அவங்க தலைமுறைகள் அனைத்தும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் இன்னும் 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 எதிர்காலத்துல அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் இன்னும் சிறப்பாக வாழணும்னு அந்த திருக்கண்ணன் தேவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்க குடும்பத்தை நேரடியாக பார்த்துட்டு இருக்காரு, வாழ்த்துவாரு. அவருடைய ஆத்மா ஈசன் எல்லாமல்ல ஈசன் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் காலடியில சரணடையணும்னு எல்லார் சார்பாகவும் வேண்டிக்கிறோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா. நம சிவாய நமக. சாப்பிடுங்க.
சாமி கொடுங்க மாமா. அம்மா சாமிக்கு சாப்பாடு கொடுங்க. வாங்க வாங்க.
வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கிறீங்களா? சாப்பிடலையா?
நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
நம்ம சாப்பாடு வர முடியல, நடக்க முடியலைங்க.
சரி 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 வாங்கிக்க வாங்கிக்கோங்க.
நீங்கள் எப்படியோ வந்துட்டேன்.
சரி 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 சரி.
உங்கள் சாப்பாடு சாப்பிடணும்னே வந்தேன். மொத்தம் ஓட்டுங்க கோயிலுக்கு.
குலதெய்வத்துக்கு ஆடி மாசம் போச்சுல்ல, கன்னிமார் முனீஸ்வரன்
சரி, என்ன சாமி குலசாமி? எங்கள் அம்மா வீட்டு சாமி தான்.
அப்படியா? சரி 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 சாப்பிடு.
எங்கள் அம்மா வீட்டு குலசாமி. நீ எங்கே குலசாமி? அங்கே வந்தேன்.
சரி சரி சாமி வாங்கிக்கோங்க. ஐயா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ஐயா, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சாமிங்க, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ஐயா. கொஞ்சம் நேரலுக்கு வந்து வெயிட் பண்ணுங்க, நேரலுக்கு வந்துருங்க. நமச்சிவாய் சாமி, ரொம்ப சந்தோஷம்.
டெய்லி தான் பார்க்குறோம்ல,
பாக்குறீங்களா நீங்க?
சாமி என் பேரை பதிவு பண்ணிக்கங்க.
ரொம்ப கண்டினியூ வந்துட்டு இருக்கோம்.
நீங்க இன்னைக்கு தான் வரீங்க, ஒரு மாசம் ஆகுது, இன்னைக்கு தான் வரீங்களே நீங்க.
பதிவு பண்ணி நான் அப்போ ஒரு நாள் திறந்தப்போ வந்துருந்தேன்.
சரி சரி சரி. வெள்ளி இல்லை ஐயா, வெள்ளி மாதிரி, வெள்ளி மாதிரி அது.
இப்படி அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஐயா இன்னைக்கு வந்து திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கம் அவங்களுடைய ஆத்மா சாந்திக்காக அன்னதானம் கொடுத்திருக்காங்க. திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கம் அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கங்க.
சிவாய நம்ம அருணாச்சல சிவாய். இப்போ நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க தம்பி. மென்மேலும் நல்லா வளரணும், மேலும் நல்லா வளர்ந்துருக்காங்க. நல்லா சுவையான உணவு கொடுக்குறாங்க. அடியார்கள் எல்லாம் நல்லா நிறைவாக சாப்பிட்டு போகிறாங்க. அது ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். இது மென்மேலும் வளரணும். அதுக்கு நீங்களாம் எல்லாரும் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணி செய்யுங்க. அண்ணாமலை கருணையால் உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், ஆரோக்கியம் சிவாய நம.
நமச்சிவாய் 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 நமச்சிவாய்.
எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். சிவாய
தாத்தா சாப்பாடு வாங்கினீங்களா? நமச்சிவாய். நல்லா இருக்கணும் தாத்தா, அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். நமச்சிவாய்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
சரி சரி.
அன்னதானம் பண்ணினவங்க மட்டும் இல்லை, இங்கே உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நமச்சிவாய் தாத்தா, நமச்சிவாய் நமச்சிவாய் தாத்தா, நமச்சிவாய் நமச்சிவாய்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இருக்குங்களா?
வாங்க ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா, அந்த பந்தி முடிஞ்சிட்டோம், அப்படி போயிடுங்க ஐயா. அம்மா வெயிட் பண்ணுங்கம்மா, அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா.
நமச்சிவாய அனுப்புறாரு ஃபுல்லாக குறைய இருக்காரு.
சரி சார், சரி நமச்சிவாய் தாத்தா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நமச்சிவாய வர அனுப்புறாரு அனுப்புறாரு.
சரி சரிங்க சரிங்க சாமி போயிடுங்க. அப்படி போய் நின்னுடுங்க, அப்படி போய் நின்னுடுங்க, அப்படி போய் நின்னுங்க, அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க. வாங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம். வாங்க வாங்க. நாளைக்கு நாளைக்கு காலைல வந்துடும். நாளைக்கு கொடுங்க, நாளைக்கு கொடுங்க. வாங்க வாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு.
நல்லா இருக்குதா? சரி வாங்க. எல்லாம் எடுத்துட்டு இருங்க. அப்படி போய் நில்லுங்க, ரெண்டு பேரும் இல்லைங்க. அம்மா இருமா இருமா, புரிஞ்சுக்குமா புரிஞ்சுமா, இருமா, இருமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. நம்ம போயிட்டு வாங்க.
எங்க மைக்கில் சொல்லணும். அன்னதானம் செய்த தனம் தானியம் ச- சகல வளமும் நலமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்குது சாமி, இறைவனுடைய கருணை நல்லா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி அன்னதானத்துக்கு பண்ணுறதுக்கே பெரும் புகழ் வேணும்.
நமச்சிவாய சார், ரொம்ப சந்தோஷம்.
அதை நீங்கள் செய்கிறீங்க, எடுத்து செய்கிறீங்கன்னா அதை விட பெருமாதான் அன்னதானம் கொடுக்குறவங்களுக்கு.
நமச்சிவாய், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, நன்றி நன்றி நன்றி. வாங்க போயிட்டு வாங்க. வாங்கிட்டீங்களா? வாங்க வாங்க தாத்தா, போயிட்டு வாங்க தாத்தா. நமச்சிவாய, நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க. நமச்சிவாய. தம்பி வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டு. நமச்சிவாய நமச்சிவாய
திருத்தண்ணன் முத்துராமலிங்க தேவர் ஆத்மா சாந்தி அடைந்து குடும்பம்லாம் நெடுபடி வாழ எல்லாம் வல்ல உண்ணாமலை உண்ணாமலை சார்பாக முக்கண்ணன்.
நமச்சிவாய நமச்சிவாய. இருண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணா. இந்தாண்ட இலை எடுக்கலம்மா. வாங்கம்மா வாங்கம்மா. ஆ வாங்க தாத்தா.
அன்னதானம் நல்லா இருந்தது சிறப்பாக. அந்த ப- அன்னதானம் பண்ணவங்க நீண்ட நாள் நீடோழி சிறப்பாக மேன்மேலும் நமக்கு நல்லா ஆட்சி பண்ண வேண்டுகிறோம்.
நன்றி தாத்தா, நன்றி தாத்தா, நன்றி தாத்தா.
குடிமக்களுக்கும் நல்லா இருக்கும். நம்ம.
இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க. ஐயா ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. ஆ பொறுமையாக போங்க. புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. என்ன சாமி ஃபர்ஸ்ட்லாம் ஒருத்தர் கூட புரிஞ்சிக்க மாட்டுறாங்களா, என்ன பண்றது? ஆ
ஏதாவது வர்றவங்க அதுதான் அன்னதானம் வயிற்று நிறுத்திட்டு போகலாம். இதை ஒன்றும் தவிர்க்க முடியாதுங்க. நம்மளும் கொஞ்சம் பொறுமையாகவே கையாள
இல்லை, நம்ம இவ்வளோ தூரம் சொல்லிட்டு அவங்க இலை எடுக்கணும். இத்தனை பொம்பளைங்க தான் இருக்கிறாங்க, அவங்க இலை எடுக்கணும், இவ்வளோ வேலையும் பண்ணணும்.
சுத்தம் பண்ணிட்டு தான் உள்ளே விடணும்.
ஆ அதை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடியே போனால் பாவம் அவங்களும் எங்ககிட்ட இதெல்லாம் சாப்பாடு முடிஞ்ச பிறகு என்ன சொல்றாங்க, ஒரு பந்தி முடிச்ச பிறகு உள்ள விடுங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. இந்தாண்ட ஒருத்தர் மோர் கேட்குறாரு, இந்தாண்ட ஒருத்தர் உட்காந்து, அங்க ஒருத்தர் சாப்பாடு போடுன்றாரு, அங்க ஒருத்தர் இலை போடுன்றாங்க.
முடிச்ச ஒரு பாடு விடணும்.
ஆ கொஞ்சம் அப்படின்றாங்க. நான் என்ன பண்ண முடியும்? வாங்க.
ஏன்னா உள்ளே வந்தால் அங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா, உள்ளே உட்காருவாங்க, இங்கிட்டு
ஆ இங்க ஒருத்தங்க வடை பாயச, இங்க ஒருத்தவங்க இலை வச்சிருப்போம், அங்க ஒருத்தங்க கார குழம்பு கேட்பாங்க.
கேட்பாங்க.
அது ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுது. கொஞ்சம் எங்களுக்கும் பரிமாறதுக்கு கொஞ்சம் இடம் விடுங்க அப்படின்றாங்க. அவங்களையும் நம்ம பார்க்கணும்ல. ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சாதுக்கள் இப்பயும் சாதுக்கள் இந்த வரிசையிலே ரெண்டு வரிசையில கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கு.
ஆமா, சாதுக்கள் இந்த இந்த பக்கம் விட்டுறேன். ஆமா ஆமா சாமி, இன்னைக்கு திருக்கண்ணன் முத்துராம திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கம் அவங்களுடைய ஆத்மா சாந்திக்காக கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கு. நல்லா இருந்ததா? சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
இன்றைய நாளில் இந்த திருக்கண்ணன் முத்துராமலிங்க தேவர் வந்து சாதுக்களுக்கு திருவண்ணாமலையில் உள்ள திருக்கண்ண தேவர் முத்துராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம சாந்திக்காக அன்னதானம் பண்ணாங்க.
திருக்கண்ணன் தேவர் முத்துராமலிங்கமா.
திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சாதுக்கள் மற்றும் கிரிவல பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைத்து பேருக்கும் அவங்க இன்றைக்கு நல்ல முறையில் அன்னதானம் பண்ணி நல்ல முறையில் நாங்களாம் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சோம். அவங்க நல்லா அவர் அவருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவருடைய குடும்பமும் வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த இறைவனை அண்ணாமலையாரையும் உண்ணாமலையாரையும் நாங்கள் வேண்டிக்கிறோம். நமச்சிவாயம்.
நமச்சிவ நமச்சிவ நம
இன்னும் நீங்கள் போக போக பாருங்க, வெறும் கூட்டமே நிற்க.
இல்ல
அதாவது சாதுக்களும் வருவாங்க, பொதுமக்கள் நிறையா வருவாங்க.
ஆ அதுதான் ரெண்டாவது பந்தி மூணாவது பந்தி வரைக்குமே கண்ட்ரோல் பண்ண முடியல.
வர வர ஒன்றும் நிறைய பேர் வருவாங்க. அதாவது சாமி, அதாவது திருப்தியான, அதாவது சாப்பாடு வந்து திருப்தியான சாப்பாடு, நல்ல தரமானது, அதனால வருவாங்க.
வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டு பந்தி ரெண்டாவது பந்தி ஃபுல் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க. இருக்கும்போது வாங்க சாமி. நம்ம என்ன தாடியெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறீங்க?
கோயிலுக்கு போயிட்டு
சரி சரி, வாங்க வாங்க. அப்படிதான் இருங்க. அம்மா டேய் சேஷா, நாலு நாலு பேர் உட்கார இடத்துல சாமி இடம் இருக்கா பாருங்க. சாமி அங்க அங்க உட்கார வச்சிருங்க. சாமி அங்க உட்கார வச்சிரு. கொஞ்ச நேரம் உட்காருங்க சொல்லு. சாமி சாமி அப்படியே அங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, அங்க உட்கார சொல்லு. வாங்க வாங்க சாமி இருங்க, இடம் இல்லை, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. என்ன நைனா
போட்டு உடைக்கிறாங்க.
பாட்டு என்ன
நிம்மதியா இருந்த கடவுள் தொல்லை கொடுத்தான் உங்களுக்கு.
என்ன பண்றது?
அதான் அண்ணாமலையார் சோதிக்கிற இந்த சத்தம்லாம் அமைதியாயிடும்.
சரி விடுங்க விடுங்க. சரி சரி சரி, சாப்பிடு வாங்க சாமி, வாங்க சாப்பிடு சாப்பிடு. என்ன எதுவுமே ஊத்தாம இருக்கிறீங்க அவருக்கு? அம்மா ஏன் எதுவும் ஊத்தாம இருக்கிறீங்க? சாமி வாங்க சாமி. என்ன தாடி மீஸ் எல்லாம் சேவ் பண்ணிட்டுக்கிறீங்க? சரி சரி சரி, சோழிங்கர் போனீங்களா? சரி சரி, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வைப்போம் உள்ள. இப்பெல்லாம் கூப்பிடவே முடியல, மூணாவது பந்தி வரைக்கும் ஃபுல்லாயிடுது. சரி சரி, அதுதான் சார். சரி சரி சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். நமச்சிவாய். அம்மா இந்தாண்ட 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 எதுவுமே வைக்காம இருக்கிறீங்க பாருங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
காலையில் முதல் பந்தி ரெண்டாவது பந்தி நம்ம சாமியாருங்களுக்கே இது பண்ணிடுங்க, அப்புறம் இது பண்ணிக்கிட்டோம்.
ஃபர்ஸ்ட் பந்தி சாமியார்களுக்கு தான் சொல்லிட்டேன். சொல்லிட்டு முதல்ல மைக்கில் பேசிட்டேன்.
அதான் அதான் அதுதான் சூப்பர் சாமி. இந்த சாப்பாடு நீ எங்கே அன்னபூர்ணாவில் தான் சாப்பிடணும்.
அன்னபூர்ணாவிலையா?
சாப்பிடாதவங்க யாரும் சொல்ல முடியாது, சாப்பிடாதவங்க யாரும் சொல்ல முடியாது.
நமச்சிவாய சாமி.
இவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்றாங்க பாரு. அவனுக்கு வேற எங்கேயும் போயிடாங்க. எங்களுக்கு கூட நாலு இடம் போயிடுவோம். உண்மையா இல்லையா? இங்கே வந்து வராங்க பாரு.
சாப்பிட்டோம், மனசார மனசார சாப்பிட்டோம்.
இப்போ வேலை வேலைக்கு வேறு போயிடுவாங்க.
சரி,
நம்ம தொண்டு தூங்க இருக்கோம். எப்படி அது சேவை இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. நமச்சிவாய ஐயா, கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. ஏன்னா பாருங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல நம்மளால. அதனால
இன்னும் போக போக ஜனம் வந்துட்டே தான்.
இன்னும் ஏறிட்டே தான் இருக்கு ஜனம். சரி சரி, வாங்க ஐயா. நமச்சிவாய். கப்பெல்லாம் எங்கேயும் இது பண்ணி குப்பை தொட்டில் போடுப்பா தம்பி. இரு, இப்போ உட்காந்து உள்ள போய் உட்காந்து போ. ஃப்ரண்ட் ரோல உட்காருங்க போ. இருப்பா, இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இருங்க, உட்காந்துப்பீங்க, இருங்க. இப்போ உட்காருங்க, கை கழுவிட்டு உட்காருங்க போங்க. கை கழுவிட்டு உட்காருங்க போங்க. அந்த லாஸ்ட்ல அந்த தாத்தாக்கு வைக்காம இது பாருங்க, அந்த தாத்தாக்கு எது வைக்காம இது பாருங்க. ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கணும், அன்னதானம் செய்தவங்க நல்லா இருக்கணும்.
பெரிய விஷயம் என்னன்னா, அந்த பாட்டியம்மா தெரியுது வேறு மறக்காம, அதுதான் பெரிய விஷயமே.
சாவித்திரி பாட்டி, அது நம்ம மறக்க மாட்டோம் சாமி என்னைக்குமே.
ஆமாம்,
நன்றி மட்டும், நன்றினா அன்பு மட்டும் என்னைக்குமே மறக்க மாட்டோம்.
கண்டிப்பாக.
பொய்யான அன்பு வச்சில்ல, அவங்களாம் உண்மையான அன்பு.
ஆமாம், உண்மையான ஆமாம், அவங்க வச்சது உண்மையிலே பெரிய விஷயம்தான், பெரிய பாக்கியம் அதுதான் நம்மளுக்கு.
ஆமா,
அவங்களுக்கு ஆசீர்வாதம் நமக்கெல்லாம் என்றைக்குமே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் ரொம்ப வயசானவங்க கல்லணை.
ஆமா, அவரு சண்முகம் தாத்தாவும் வச்சிருக்கோம் பாருங்க. நமச்சிவாய சாமி.
ஆ அப்படிங்களா?
இந்த ஆனா தானம் எடுத்து கொடுப்பாரு, இப்படி இப்படி இந்த ஊண்டி ஊண்டி நடப்பாரு அப்படி. அவரும் அவரும் வச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். நல்லா இருந்ததா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க.
குழம்பு ஊத்துங்க வாங்க. இன்னும் வடை சுட்டுன்னு இருக்கிறீங்களே, ஏன் கவிதாக்கா வரலையா?
போட்டாங்க போட்டாங்க அவங்க கொஞ்சம் தான். வரலையே.
யார் சொன்னது?
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலம். ஐம்புல கல்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினி இல்லையோ அருணாச்சலம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல
அருணாச்சல.
சரி சாமி, சரி போயிட்டு வரட்டுமா?
ஆ ரைட் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
வர சாமி, பார்க்கலாம்.